चुरा लिया है तुमने जो दिल को, हे, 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 हे। பின்னி எடுப்பார் மனுஷன். படிக்கிறது ராமாயணம், இடிக்கிறது பெருமாள் கோயில்னா அதுக்கு பொருத்தமான ஆள் அவர் தான். வாயில வடை மட்டும் இல்ல, உப்புமாவே கிண்டுவாரு, ரவை இல்லாம.
S A College of Arts and Science. For admissions, visit w w w dot s a c e s dot a c dot in.
ஐயா நாங்க எவ்வளவு நேரம் பேசுறதுன்னு கேட்பேன். ஒரு ஊர்ல சொன்னா, நீங்க எவ்வளவு நேரம் வேணாலும் பேசுங்க லியோனி, நாங்க பத்து நிமிஷத்துக்கு மேல உட்காந்துருக்க மாட்டோம்னா. அதுக்கு ஏன்டா என்னை திண்டுக்கல்ல இருந்து கூட்டி வந்தீங்க? என்ன ஊர் முழுவதும் ஸ்பீக்கர் கட்டியிருக்கோம்யா, எல்லாம் வீட்டுல படுத்துக்கிட்டே கேட்டுக்கிட்டு இருப்பாங்க, நீ மேடை போட்டு பேசிட்டு வீட்டுக்கு போ அப்படின்னு. இவர்களெல்லாம் வீட்டுல படுத்துக்கிட்டே கேட்டுக்கிட்டு இருப்பாங்களா? நான் வெறும் நாற்காலியை பார்த்து பேசுறதுக்கு பாஜக அண்ணாமலையா இல்ல எடப்பாடி பழனிசாமியா? ஒன்றிய பிரதமர் நரேந்திர மோடி ஐயா அன்னைக்கு வந்து பேசி பேசிட்டு போயிருக்காரு. ஆஹா, இப்படி பேசுவாருன்றீங்க. ஆக்ஷன் எல்லாம் பாத்திருக்கீங்களா ஐயாவை? ये दोस्ती हम नहीं छोड़ेंगे, छोड़ेंगे हम नहीं तुम है जहां। गुनगुना रहे हैं बमरे, दिल रही है गली गली, मेरे सपनों की रानी कब आएगी तो रूप तेरा मस्ताना। चुरा लिया है तुमने जो दिल को, हे, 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 हे। பின்னி எடுப்பார் மனுஷன். படிக்கிறது ராமாயணம், இடிக்கிறது பெருமாள் கோயில்னா அதுக்கு பொருத்தமான ஆள் அவர் தான். வாயில வடை மட்டும் இல்ல, உப்புமாவே கிண்டுவாரு, ரவை இல்லாம. வந்து பேசுறாரியா, பேசுறத விடுங்க, பார்லிமெண்ட்ல உட்கார்ந்து இருக்காரு. எதிர்கட்சி எம்பிக்கள் எல்லாம் பல பிரச்சனைகளை எடுத்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. சிஏஜி அறிக்கையில் ஏழரை லட்சம் கோடி ஊழல் செய்திருக்கிறீர்கள், என்ன பதில் சொல்றீங்க கேக்குறாங்க. தாடியை தடவிட்டே கேட்பாங்க. மணிப்பூரிலே இரண்டு மலைஜாதி பெண்கள் நிர்வாணமாக அழைத்து செல்லப்பட்டு பாலியல் பலாத்காரம் செய்திருக்கிறார்கள், இதோ ஆதாரம். ஒன்றிய பிரதமர் என்ன பதில் சொல்கிறீர்கள்?
விவசாயிகள் ஓர் ஆண்டுல ஆயிரத்தி நூறு பேர் இறந்திருக்கிறார்கள். அவர்கள் கேட்கின்ற அந்த ஆதார விலையை கொடுக்க வேண்டாமா வேணாமா சொல்லுங்க. அம்பானி அதானியினுடைய பங்குகள் இன்னைக்கு மோசமாகி அவர்கள் பிராடாகி அது பத்திரிகையில வந்திருக்கே, அவர்கள் செய்த சதி செயலுக்கு என்ன பதில் சொல்றீங்க? பதிலே இல்லை. பதிலே ஒரு ஆளால சொல்ல முடியலன்னா அங்க மேட்டர் இல்லைன்னு அர்த்தம். பத்திரிகையாளர்களை ஒரு ஆளால சந்திக்க முடியலன்னா அவரிடம் குற்ற உணர்வுகள் நிறைந்திருக்கின்றன என்றுதான் பொருள்.
S A College of Arts and Science. For admissions, visit w w w dot s a c e s dot a c dot in.